எங்கப்பா இருந்த இத்தனை நாளா? ஒற்றை ஆளாக குஜராத்தை வீழ்த்திய ஷஷாங்க், பஞ்சாப் தரமான சம்பவம். குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப் அணி 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. ipl தொடரின் 17வது லீக் போட்டியில் குஜராத் அணியை எதிர்த்து பஞ்சாப் அணி விளையாடியது. இதில் முதலில் பேட்டிங் ஆடிய குஜராத் அணி 20 ஓவர்கள் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 199 ரன்களை குவித்தது. சிறப்பாக விளையாடிய குஜராத் அணி கேப்டன் shubmangill 48 பந்துகளில் 4 சிக்ஸ் 6 ஃபோர்ஸ் உள்பட 89 ரன்களை விளாசினார். அதேபோல் கடைசி நேரத்தில் வந்த ராகுல் டிவாட்டியா 8 பந்துகளில் 23 ரன்களை விளாசினார். இதன்பின் 200 ரன்கள் என்ற கடின இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணிக்கு ஷிகர் தவான், பேர்ஸ்டோ கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. குஜராத் அணியின் ஒமர்சாய் வீசிய முதல் ஓவரிலேயே 3 பவுண்டரிகளை விளாசி பேர்ஸ்டோவ் அதிரடியாக தொடங்கினார். ஆனால் உமேஷ் யாதவ் வீசிய இரண்டாவது ஓவரின் முதல் பந்திலேயே கேப்டன் ஷிகர் தவான் ஒரு ரன்னில் போல்டாகி வெளியேறினார். தொடர்ந்து வந்த பிரப்சிம்ரன் சிங் அதிரடியாக பிளந்து கட்டினார். உமேஷ் யாதவ் வீசிய நான்காவது ஓவரில் 6 பவுண்டரி உட்பட 12 ரன்கள் சேர்க்கப்பட்டது. இதனால் பஞ்சாப் அணியின் ஸ்கோர் 5 ஓவர்கள் முடிவில் 48 ரன்கள் சேர்ந்திருந்தது. அப்போது நூர் அஹ்மத் வீசிய பந்தில் பேர்ஸ்டோவ் 22 ரன்களில் போல்டாகினார். தொடர்ந்து அதிரடியாக ஆடிய பிரப்சிம்ரன் சிங்கும் 24 பந்துகளில் 35 ரன்களிலும், சாம் கரன் 5 ரன்களிலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து வெளியேறினர். இதனால் பஞ்சாப் அணி 71 ரன்களுக்கு பஞ்சாப் அணி 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. பின்னர் பஞ்சாப் அணி தரப்பில் shashanksingh களமிறக்கப்பட்டார். நேரடியாக நூர் அகமது பந்தில் சிக்ஸர் அடித்து shashanksingh அட்டாக் செய்ய, தொடர்ந்து உமேஷ் யாதவ் வீசிய 11வது ஓவரில் 2 பவுண்டரி 1 சிக்ஸர் உட்பட 17 ரன்கள் சேர்க்கப்பட்டது. இதனால் 11 ஓவர்கள் முடிவில் பஞ்சாப் அணியின் ஸ்கோர் 100 ரன்களை எட்டியது. இதன்பின் சிக்கந்தர் ராசாவும் 15 ரன்களில் ஆட்டமிழக்க அதிரடி வீரர் ஜித்தேஷ் சர்மா களம் இறக்கப்பட்டார். இதனால் ஆட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இவர்கள் இருவருமே அதிரடியாக ரன்கள் சேர்க்க பஞ்சாப் அணியின் வெற்றிக்கு 30 பந்துகளில் 62 ரன்கள் தேவையாக இருந்தது. அப்போது ரஷீத் கான் வீசிய 16வது ஓவரில் அடுத்தடுத்து 2 சிக்சர்களை விளாசினார் ஜித்தேஷ் சர்மா. ஆனால் மூன்றாவது பந்தில் அவர் சிக்சர் அடிக்க முயற்சித்து 16 ரன்களில் ஆட்டமிழக்க இம்பாக்ட் வீரராக அசுதோஷ் சர்மா களமிறங்கினார். இதன்பின் பஞ்சாப் அணி கடைசி 3 ஓவர்களில் வெற்றி பெற 41 ரன்கள் தேவைப்பட்டது.
இந்த சூழலில் 18வது ஓவரை வீச ஒமர் சாய் அழைக்கப்பட்டார். அந்த ஓவரில் 3 பவுண்டரிகள் உட்பட 16 ரன்கள் விளாசப்பட்டது. இதனிடையே சிறப்பாக விளையாடிய shashanksingh 25 பந்துகளில் அரை சதத்தை விளாசினார். தொடர்ந்து மோஹித் சர்மா வீசிய 19வது ஓவரில் 2 சிக்ஸ் உட்பட 18 ரன்கள் சேர்க்கப்பட்டது. இதனால் கடைசி ஓவரில் பஞ்சாப் வெற்றிக்கு 7 ரன்கள் மட்டுமே தேவையாக இருந்தது. பின்னர் கடைசி ஓவரை வீச தர்ஷன் நலகண்டே அழைக்கப்பட்டார். அந்த ஓவரின் முதல் பந்தில் அசுதோஷ் சர்மா 31 ரன்களில் ஆட்டமிழந்தார். ஆனால் நான்காவது பந்தில் shashanksingh பவுண்டரி அடித்தார். அதன் பின் ஐந்தாவது பந்தில் 1 ரன் அடித்து shashanksingh பஞ்சாப் அணியை வெற்றி பெற வைத்தார். இதன் மூலம் பஞ்சாப் அணி 19.5 ஓவர்களில் 200 ரன்களை எடுத்து அபார வெற்றியை பெற்றது.